Okay, time start now. Sir, சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
தெற்குப்பட்டி மதன்ராஜ் நினைவாக கூத்தப்பன்பட்டி இன்ஜினியர் ஜெயந்தன் சார்பாக மதுரை மாவட்டம் ஜெயங்கோட்டை கவி அரசு அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய வீரவன் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மாவீரன் மோட்டார் நினைவாக மத்த மேல் நாடு.
மதுரை மாவட்டம் மத்தம் மேலநாடு கல்லம்பட்டி மோட்டார் நினைவாக கல்லம்பட்டி கழுவம்பாறை சுவாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சதிடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காலையா, கட்டுடல் மேடியா,
9 வீரர்களா? கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காலையா,
ஐயா தந்த வீரமா?
என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே கள்ளம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓட வீட்டு ரசிப்பது மந்தி விரட்டி,
தாவ விட்டு ரசிப்பது Jallikattu.
விளையாட வீட்டு ரசிப்பதான் வடமஞ்சி ஒரே நோக்கத்தோடு.
மயில்ராயன் கோட்டை நாடு ஜெயங்கொண்ட நிலை AR சாமி இளமருது காலை உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அதனை சிறப்பு பரிசில் பெறுவர் காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சதிரவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலையா, சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
அறிவு மிக்க வீரர்களா? அப்ப மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, அப்ப மாட்ட விட்டுருங்க.
அப்ப மாட்ட விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில் மத்தம் மேல நாடு கல்லம்பட்டி மோட்டார் நினைவாக கல்லம்பட்டி கழுவம்பாறை சுவாமி குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அன்னை விரைந்து வாங்கனே மேலூர் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அவர்களோடு இணைந்து வருகை புரிந்துள்ள சத்திரப்பட்டி உழுவை அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.